அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை தான் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்களை அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஆடி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்த போது கால புருஷ தத்துவத்தின் படி ஐந்தாவது ராசி கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திச்ச ராசி தனியா உட்காந்து அழுத ராசி இந்த சிம்மராசி சிம்மராசி அன்பர்களுக்கு பல சோதனைகள் பல பிரச்சனைகள் பல ஏமாற்றங்கள் அதிகமாக வந்திருக்கும் யார் மனசையும் புண்படுத்தாத உங்க மனசை அத்தனை பேரும் புண்படுத்தியிருப்பாங்க இருப்பாங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய வழியை இறக்கி வைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம் ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம் அப்படி இருக்கும்போது சிம்மராசி அன்பர்கள் என்ன செஞ்சா பெஸ்ட் எந்த கோவிலுக்கு போனா பெஸ்ட் அதே நேரத்துல இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு எவ்வளவு திருப்பு முனை இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு தருணத்தை ஆணி மாதத்துல கடந்த கால கட்டத்துல சந்திச்சிருப்பீங்க வேலையில பெரிய மாற்றம் ஏற்பட்டு மன வருத்தம் ஏற்பட்டு இருக்கலாம் ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய தொல்லையும் வாழ்க்கை துணையால பல கஷ்டங்களும் உடல் வேதனையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க உங்க வேலை இன்னைக்கு கிடைக்குமா நாளைக்கு கிடைக்குமான்னு போராட்டம் இருக்குது இல்லையா அந்த போராட்டத்துல ஒவ்வொரு நாளும் தலைக்கு மேலே கத்தி தொங்குற மாதிரியான வாழ்க்கை பயம் கலந்த வாழ்க்கைங்கிறத விட பாசம் இல்லாத வாழ்க்கை சுற்றி உள்ளவங்க உங்களை பகடைக்காயாக பயன்படுத்திக்கிறாங்க உங்ககிட்ட தேவைங்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க ஒரு தேவைன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட பேசுறாங்கிறது தான் உண்மை ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி வாழறோங்கிறது தான் உண்மையே தவிர நல்லா வாழறோம் சந்தோஷமா வாழறோங்கிறது உண்மையே கிடையாது ஆடி மாதத்துல உங்களுக்கு கண்டக சனியில இருக்கக்கூடிய சனி பகவான் அதாவது கலத்திரஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் வக்ரகதியில இருக்கார் இந்த வக்ரகதி அவ்வளவு விசேஷம் ஏன்னா கண்டக சனியுடைய வீரியம் அடுத்த ஐந்து மாதங்களுக்கு பிரச்சனை கொடுக்கவே கொடுக்காது நீங்க நிம்மதியா இருக்கலாம் தெளிவா இருக்கலாம் குறிப்பா பயப்பட வேண்டாம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எந்த லெவல்ல கண்டக சனிக்காக நீங்க பயந்தீங்களோ அந்த லெவலுக்கு நீங்க தைரியமா மாறி நிம்மதியாக இருக்கலாம் அதே மாதிரி இருந்த குரு பகவான் ஆரம்பிச்சிருப்பார் கடந்த கால கட்டங்கள்ல ஜாப்ல பிரச்சனை உருவா இருக்கும் ஜாப் மாறத்துக்குண்டான சுச்சுவேஷன் வந்திருக்கும் மேலதிகாரிகளோ சக ஊழியர்களோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா உங்க மைண்ட்ல குழப்பத்தை உண்டாக்க ஆரம்பித்தது இல்லையா இனிமே தைரியமா முடிவிடுங்க பாசிட்டிவா மட்டும்தான் இருக்கும் ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறீங்களா மாறுங்க இல்ல பிரான்ச் மாறணும்னு நினைக்கிறீங்களா மாறுங்க இல்ல வேலையை விட்டு போங்கன்னு சொன்னா கூட தைரியமா நீங்க வெளியில வாங்க இன்னொரு வேலை கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் இருக்கும் இடத்தை விட்டு வேற இடத்துல போய் வேலை தேடி பாருங்க கண்டிப்பா நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும் வேலைங்கிறது உங்களை நல்ல லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய மாற்றமா இருக்குமே தவிர வேலையே இல்லாம இந்த மாதத்துல வீட்டுல உட்கார்ந்துட மாட்டீங்க அவ்வளவு ஒரு சூப்பரான நேரத்தை ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் அனுபவிக்க போறீங்க இன்னொரு விஷயம் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்ததுனால வாழ்க்கை துணை பெரிய அளவில் பிரச்சனை கொடுக்கிற நபர் உங்க கூட இருக்க மாட்டாங்க ஒரு சண்டை பிரிவு மனவருத்தம், வருத்தம் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் கூட ஏற்பட்டிருக்கும் அதுவும் திருமணம் டிவர்ஸ் வரைக்கும் கூட போயிருக்கும் ஒரு சிலருக்கு இந்த வக்ர சனி உங்களுக்கு என்ன செய்யும்னா பிரிஞ்ச நபர்களை சேர்த்து வைக்கும் ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க வாழ்க்கை இப்படி தான் வாழணும் இனிமே இப்படி தான் இருக்கணும் எந்த பிரச்சனையையும் சமாளிக்கிறதுக்கான அனைத்து தைரியமும் நம்ம கிட்ட இருக்குங்கிற தன்னம்பிக்கையான முடிவை இந்த காலக்கட்டத்தில் நீங்கள் எடுப்பீங்க அதே மாதிரி கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது என்னைக்குமே ஆடி வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சிம்மராசி இருந்தாலும் சரி சரி நம்ம வாழ்க்கை துணை நல்லா இருக்கணும்னு போராடுங்க நம்ம வாழ்க்கை துணை நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த தினத்துல நீங்க நினைங்க பெண்களா இருந்தா ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுங்க அதாவது முதல் வெள்ளி அல்லது நடுவெள்ளி கடை வெள்ளி இந்த மூன்றுத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை தினங்கள்ல நீங்க குலதெய்வத்தை நம்பி பண்ணலாம் இல்ல வீட்டுல இருக்க சுமங்கலிகளை வச்சு நீங்க பண்ணலாம் யாராவது மூன்று பெண்களை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது ஆனா இருக்கும் பட்சத்துல ஏதாவது யாராவது ஒரு மூணு நபர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க சிம்மராசி அன்பர்களுடைய பேர் இதை நீங்க பண்ணீங்கன்னா வாழ்க்கை துணை ரொம்ப நல்லா இருப்பாங்க குரு பகவான் பத்துல இருந்தாலும் இந்த 10ன இருக்க கூடிய குரு பகவான் உங்களுக்கு பார்வைகளை பலப்படுத்துறார் குடும்பஸ்தானத்தை ஸ்தானத்தை பார்க்கிறார் சோ தன வருமானம் சிறப்பா இருக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைனஸ் எல்லாம் உங்களுக்கு சரியாகும் அதையெல்லாம் தாண்டி அவருடைய பார்வை சுகஸ்தானத்துல நான்காம் இடத்தின் மீது பதியுது இந்த ஆடி மாதத்துல ஆஃபர்ல கடைகள்ல போடுறாங்கங்கறது தாண்டி ஏதாவது ஒரு பொருள் குடும்பத்துக்காக கண்டிப்பா நீங்க வாங்குவீங்க அசையா சொத்து நிறைய பேர் இந்த காலக்கட்டத்துல வாங்குவீங்க ஒரு சின்ன பொருளாவது வாங்குவீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு பொருள் நீங்க வாங்குவீங்க இந்த மாதத்துல ஆறாம் இடம் ఋணரோக சத்ருஸ்தான சந்தானத்தை குரு பகவான் பார்க்குறார் இதனால் எதிரிகளுடைய பலம் குறையும் நோய் தாக்கங்கள் தீரும் நீண்ட காலமாக இருந்த நோய் தொந்தரவிலிருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடுபடுறதுக்கான சூழல் உண்டாகும் ஏன்னா கண்டக சனிங்கிறதுனால கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் அவசியம் உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நலத் தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருப்பார் அதே மாதிரி சனியால உங்களுக்கு செலவுகளும் அதிகரிச்சிருக்கும் இந்த செலவுகளையும் கண்ட்ரோல் பண்ணி அந்த உடல் உபாதைகளையும் சரியாக்கி நிம்மதியான ட்ராக்குக்கு கொண்டு போகிறதுக்கான அமைப்பை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வை பலம் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா இந்த குரு பகவானுடைய பார்வை ஒவ்வொரு சிமராசி என்பர்களுக்கும் ரொம்ப அட்டகாசமா இருக்கிறதுனால அவ்வளவு ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் வேதனை அடைஞ்சீங்களோ அது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் மாறும் சுபமா இருக்க போறீங்க பொறுத்தவங்களுடைய வாழ்க்கை துணையை இழந்து தனியா இருந்து பல கஷ்டங்களை சந்திச்சு அனாதையா இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிமராசி அன்பர்களுக்கும் ஒரு அற்புதமான மதமா இந்த ஆடி மாதம் இருக்கும் பொறுத்தவங்களுடைய ஜாதகத்தில் கேதுவும் சேர்ந்து இருந்தாலே வேஸ்ட்டுன்னு அர்த்தம் இது ரொம்ப ரொம்ப அர்த்தம் சூரியன் கேது சுக்கரன் சேர்ந்து இருந்தாங்கன்னா எல்லாம் இருந்தும் நகை பணம் பொன் பொருள் எல்லாம் இருந்தாலும் சரி நம்ம வேலையை எடுத்து செய்யறதுக்கு நம்ம வேலைக்கே ஆள் வச்சிருக்கோம்னா கூட சரி எல்லாம் இருந்துமே நம்ம அனாத மாதிரி தான் இருக்கும் நமக்கு பத்து பேர் கூட இருக்கிறதோ நமக்கு பத்து பேர் ஹெல்ப் பண்ணுறதோ இல்லை பத்து ஃபுட் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதோ வாழ்க்கை கிடையாது நம்ம மனசில் இருக்கிறத பத்து நிமிஷம் முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு நமக்கு நல்லது செய்கிறாங்க பாருங்கள் அதுதான் வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஒரு சிம்மராசி அன்பர்கள் கூட கடந்த காலகட்டங்களில் அனுபவிக்கலை காரணம் இந்த கண்டகஸ்தனி உங்கள் வாழ்க்கையை டோட்டலாக கெடுத்திருப்பார் காதலில் வெறுத்து போகிற அளவுக்கு சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும் திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழ்ந்தும் மரியாதை போச்சு வேலையில் பல பிரச்சனைகள் படிப்பில் சிக்கல்கள் குடும்பத்தில் சொல்லிக்க முடியாத மூன்றாம் நபரால் சில தேவையில்லாத சமாச்சாரங்கள் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு பணம் கொடுத்து ஏமாந்து போயிருப்பீங்க கொடுத்த இடத்துல திரும்ப வாங்க முடியாத சூழல் நீங்க வாங்கின இடத்துல திரும்ப கொடுக்க முடியாத சூழல் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும் எந்த விதத்தில் சொன்னாலும் வீட்லயும் இருக்க முடியல வேலைக்கும் போக முடியல பிஸ்னஸும் பண்ண முடியல எதை தொட்டாலும் சரி ஃபெயிலியர்னா ஒரு கட்டத்துக்கு மேல வாழலாமா வேண்டாமாங்கிற மாதிரி ஒரு மனநிலை மனநிலை அந்த மனநிலை நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் எதுக்கு வாழறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விரக்தியான மனநிலையை கொடுத்திருக்கும் ஏமாறதுக்காகவே வாழறோமா அப்படின்னு ஏமாறணும்னு தெரிஞ்சும் வாழணுமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் எல்லாம் வந்திருக்கும் இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரே காரணம் நம்ம மனசளவில் நம்ம பண்ண தப்பு கிடையாது மனசளவுல நம்ம நம்பின அன்பு தான் இந்த அன்பு நமக்கு துரோகம் மட்டும் பண்ணல இந்த அன்பு நமக்கு நிறைய கத்து கொடுத்துருச்சுன்னு சொல்லலாம் இந்த ஆடி மாதத்துல அம்மன் வழிபாடு செஞ்சு பாருங்க முக்கியமா எந்த அம்மனா இருந்தாலும் சரி ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல வழிபட்டு ஞாயிற்றுக்கிழமை தினத்துல கால நேரத்துல வழிபட்டு பாருங்க ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களும் காலையில சாமி கும்பிட்டுட்டு மதியம் போய் திரும்பவும் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா அது வேஸ்ட் முடிஞ்சா உங்களால ப்ராப்பரா விரதம் இருக்க முடியும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க கோவிலுக்கு போயிட்டு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நமக்கு எதுவுமே நடத்தலையே தெய்வம் எனக்கு எதுவுமே நல்லது செய்யலையே அப்படின்னு யோசிக்காதீங்க இறைவனை பரிபூரணமாக நம்புங்க கண்டிப்பா நல்லது நடக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல இந்த ஆடி மாதத்துல பல திருப்பங்கள் அற்புதங்கள் கண்டிப்பா ஏற்படும் அதுக்கு இறை வழிபாடு ப்ராப்பராக செஞ்சிங்கன்னா மாற்றம் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும் அந்த மாற்றத்தினால முன்னேற்றம் இருக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகளாக இருந்தாலும் சரி எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் சரி உங்க எண்ணங்களா இருந்தாலும் சரி அது பரிபூரணமாக கிடைக்கும் உங்கள் சொல் உங்களை காப்பாற்றும் உங்க தைரியம் உங்களை வாழ வைக்கும் உங்க நம்பிக்கை உங்களை விடாம தூக்கி பிடிக்கும் அந்த நம்பிக்கை தான் அம்மன் வழிபாடு ஆடி மாதத்தில் செய்யுங்க உங்க சந்தோஷங்கள் அதிகமாகும் அதே மாதிரி ஜென்ரலா சிம்மராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை தினத்துல குலதெய்வ வழிபாடு வீட்லயே செஞ்சாலும் சரி மனசளவுல செஞ்சாலும் சரி வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம இருப்பீங்க இத நிறைய பேர் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்காங்க கண்டிப்பாக இருந்து பாருங்க சந்தோஷம் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்